உக்ரைனோட F-16 விமானங்களை உக்ரைன் பயன்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு எப்போ ஜெலன்ஸ்கி ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட்டி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுத்தாரோ அப்போதுலேருந்து இந்த F-16க்கான பிரச்சனை இல்லைனா இந்த F-16 நோக்கி நகரக்கூடிய அந்த பிரச்சனைகளானது ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. ரஷ்யா ஒரு பக்கம் F-16 அடிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் உக்ரைன் வந்து இல்லை F-16 காலி ஆகலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அமெரிக்கா பென்டகன்லாம் இல்லை உக்ரைனில் ஒரு F-16 crash ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இதை சுற்றியே இந்த நியூஸ் ஆனது ஒரு 4-5 நாளாக வலம் வந்துட்டு இருக்கப்போ கடைசியாக கன்க்ளூடான ஒரு விஷயம் என்னன்னா, ஏன்னா உக்ரைனோட ஏர்ஃபோர்ஸும் ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டாங்க, F-16 operate பண்ணுறதுக்காக ட்ரெயின் பண்ணப்பட்ட அந்த மூன்ஃபிஷ்ன்ற பைலட் ஒரு கிராஷில் இறந்துட்டாரு. ஆனால் மற்ற டீட்டெயில்ஸ் அவங்க சொல்ல, ஏன்னா அவருக்கான ஃபியூனரல்ன்றது இப்போ உக்ரைனில் நடந்துட்டு இருக்கு. இந்த கிராஷில் இவர் இறந்துட்டாருன்னு சொன்னாங்களே தவிர என்ன விதமான கிராஷில் என்ன விமானத்தை பயன்படுத்தி இவர் இறந்தாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு டீட்டெயிலை வெளியில சொல்ல. ஸோ பிரச்சனைகள் இதை சுற்றி ரொம்ப மர்மமாக போயிட்டு இருக்கப்போ திடீர்னு பார்த்தோன்னா உக்ரைனோட ஒரு எம்பி, ஒரு முக்கியமான எம்பின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு நாள் உக்ரைனை பற்றி இந்த இராணுவ நடவடிக்கைகள் இது எல்லாத்த பற்றியும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக கமெண்ட் பண்ணக்கூடிய உக்ரைனோட கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு எம்பி ட்விட்டரில் ஒரு போஸ்ட்டை போடுறாங்க. உக்ரைனோட F-16 அடித்தது உக்ரைனே தான், உக்ரைனோட ஒரு மிஸ்கால்குலேஷனால தான் இந்த F-16 விமானத்தை உக்ரைனோட பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டுட்டாங்க. இப்போ இந்த நியூஸ் வெளியில் வந்ததுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் மீடியாவும் உக்ரைன் மேலே ஒரு கிரிட்டிசிசம் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பேட்ரியாட்டை இந்த F-16 கூட கம்பைன் பண்ணி உக்ரைனுக்கு பயன்படுத்த தெரியல. ஸோ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் இந்த உக்ரைனுக்கு F-16 கொடுக்கறதுல நிறைய மாற்றங்களை பண்ண வேண்டும்னு சொல்லிட்டு மோதல்கள்ன்றது சின்ன சின்ன உரசல்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. Mariana Bezuhla இவங்க யாருன்னு பார்த்தோன்னா உக்ரைனோட பீப்புள்ஸ் டெபுட்டி, ஒரு முக்கியமான எம்பி. இவங்க வந்து அடிக்கடி ரொம்பவே ஆக்டிவாக இருக்கவங்க இந்த ரஷ்யா உக்ரைன் போரில். இவங்க பண்ண இன்னொரு சம்பவத்தை சொல்கிறேன். ஏன்னா திடீர்னு இவங்க பேரை சொன்னது, இப்போ அடுத்தது இவங்க சொல்ல போகிற நியூஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்க இதுக்கு முன்னாடி எந்த விஷயத்தில் ரொம்ப பெருசாக பேசப்பட்டாங்க அதையும் நம்ம சேனலில் பேசியிருக்கோம். அதை பற்றி சொன்னால் நிறைய பேருக்கு இவங்களோட அறிமுகன்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜலுகுனியை மாற்றிட்டு இப்போ ஒரு புது கமாண்டரை கொண்டு வந்திருக்காங்கல்ல, அந்த கமாண்டர் மேலே நிறைய கிரிட்டிசிசம் வச்சு இவர் இருந்ததை விட, அதாவது முன்னாடி இருந்த பழைய கமாண்டரை விட இவர் வந்ததுக்கு அப்புறமா உக்ரைன் நிறைய நிலங்களை இழக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நியூஸை உக்ரைனோட கவர்மெண்ட்டுக்கு எதிராக கொடுத்தாங்க. இல்லை ஒரு பெரிய விஷயத்தை உக்ரைனுக்கு எதிராக பேசினாங்கல்ல, அந்த விஷயத்தை சொன்னது இவங்க தான். ஸோ இப்போ நிறைய பேருக்கு இவங்களை பற்றின அறிமுகன்றது கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த F-16 crash ஆனது இல்லை அதை பற்றின செய்திகள் வந்து நம்மளும் ஒரு கடைசியாக 2 நாளாக பார்த்துட்டோம். ஸோ இதை பற்றி பெரிய இன்ட்ரோடக்ஷன்றது தேவைப்படாது. ஏன்னா உக்ரைனுக்குள்ள ரஷ்யா ஒரு அட்டாக் பண்ணிட்டு ரஷ்யா அந்த தாக்குதலை நாங்கள் F-16 damage பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. திரும்பவும் இல்லை இல்லை டேமேஜ்லாம் பண்ணப்படல, எங்களோட F-16 active காம்பேட்ல ரஷ்யாவோட மிசைல் ஸ்ட்ரைக்கு எதிராக பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லிட்டு உக்ரைனோட ஜெலன்ஸ்கியோட ஒரு ஸ்டேட்மெண்ட். அதுக்கப்புறம் அமெரிக்காவோட வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் உக்ரைன் ஒரு F-16 இழந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. இப்போ இந்த புது பூகம்பம் எப்போ கிளம்புதுன்னு பார்த்தோன்னா, இந்த எம்பி அவங்களோட ஒரு ட்விட்டர் பேஜில் ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாங்க. அந்த போஸ்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உக்ரைன் F-16 சரியாக பயன்படுத்தலை, உக்ரைனோட இந்த ஃபைட்டர் ஜெட் கிராஷ் ஆனதுக்கு உண்மையான காரணம் ரஷ்யாவோட மிசைல் ஸ்ட்ரைக்கோ இல்லை பைலட் எரரோ கிடையாது. உக்ரைனோட இந்த F-16 விமானம் இழக்கப்பட்டதுக்கும் இழந்ததுக்கு முக்கியமான காரணமே உக்ரைனோட ஒரு இயலாத்தன்மை, உக்ரைனோட பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பேட்டரிஸை இவங்க ஒழுங்காக சிங்க்ரனைஸ் பண்ணி இந்த F-16 கூட யூஸ் பண்ணல. அதனால தான் ஃப்ரெண்ட்லி ஃபயர் மூலயமா நம்மளோட நாட்டு விமானத்தின் மேலே நம்மளே ஒரு தாக்குதலை நடத்தினதுனால இந்த ஒரு விமானத்தை நம்ம அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ஒரு கிளைம் வச்சதுக்கப்புறமா இது ஒரு காட்டு தீ மாதிரி உலகத்தில் இருக்க நிறைய மீடியாஸில் இது ஒரு பெரிய விஷயமா மாறுது. நீங்கள் எந்த ஒரு டாப் மீடியா வேணால் எடுத்து பாருங்க, அவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி பேசியிருப்பாங்க. ஒருவேளை பேட்ரியாட்டோட அந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைல் தான் இதை சுட்டு வீழ்த்துச்சா இல்லை வேற ஏதாச்சும் காரணங்களான்னு சொல்லிட்டு இந்த ஒரு கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கணும்னா இந்த ஃப்ரெண்ட் ஆர் ஃபோ சிஸ்டம் IFFனு சொல்லுவாங்க, ஐடென்டிஃபிகேஷன் ஃப்ரெண்ட் ஆர் ஃபோன்னு சொல்லிட்டு நம்ம நாட்டு விமானம் தானா இல்லை எதிரி நாட்டோட விமானம் ஏதாச்சும் நம்மளோட வான்பரப்புக்குள்ள வந்துருச்சான்னு சொல்லிட்டு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்ற அந்த ஒரு கான்செப்ட் புரிஞ்சாதான் உண்மையிலே இதை பேட்ரியாட் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்றது நமக்கு புரிய வரும். இந்த IFF identification friend or foe இந்த ப்ரோக்ராம் எப்படி ஒர்க் ஆகும்னா, இப்போ நார்மலாக நம்மளோட கிரவுண்ட் ரேடார்ஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் உள்ள ஒரு போர் விமானம் வருதுன்னா அது எப்படி கண்டுபிடிக்கும்? இங்கேருந்து ஒரு ரேடார் அலைவரிசையை அனுப்பி அது திரும்ப எதிரொலிக்கிறது மூலியமா எந்த இடத்துல இருக்கு, என்ன வேகத்தில் வந்துட்டு இருக்கு, அதோட ரேடார் கிராஸ் செக்ஷன் எந்த அளவுக்கு இருக்கு, ஸோ அதை வச்சு என்ன விமானத்தை கண்டுபிடிச்சு அதுக்கு எதிராக ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைலை செலுத்துவாங்க. இது வந்து முதல் முறையை எதிரி நம்ம தாக்க வரப்போ சரி, இப்போ ஆக்டிவாக ஒரு இடத்துல போரானது நடந்துட்டு இருக்கு. அப்படி நடந்துகிட்டு இருக்கப்போ உள்ள நம்மளோட விமானப்படையை சேர்ந்த விமானங்களும் இருக்கும், எதிரி நாட்டோட விமானங்களோட அந்த விமானங்களும் உள்ள வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கும். இந்த டைம்ல துல்லியமாக நம்ம எப்படி எதிரி நாட்டு விமானங்களை மட்டும் குறி வச்சு அழிக்க முடியும்? ஒரு விஷுவல் ரேஞ்சில் இருந்தால் பரவாயில்ல, இது நம்மளோட விமானம், இது எதிரி விமானம் சொல்லிட்டு நம்ம அதை நோக்கி ஒரு ஏவுகணையை செலுத்த முடியும். ஆனால் விஷுவல் ரேஞ்சுக்கு அப்பாற்பட்ட, பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச், தொலை தூரத்தில் பார்வைக்கு அப்பாற்பட்ட இடங்களில் பறக்கக்கூடிய அந்த ஃபைட்டர் ஜெட்ஸை நம்மளால விஷுவலி கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ இதுக்காக ஒரு மெக்கானிசம் உருவாக்குறாங்க. இதோட பேர் தான் அந்த IFF. இந்த system friend or foe identification program எப்படி ஒர்க் ஆகும்னா, இப்போ நார்மலாக கிரவுண்டில் ரேடார் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதில் PSRனு சொல்லக்கூடிய பிரைமரி சர்ச்சிங் ரேடார்னு ஒன்று இருக்கும். அது கூடவே SSR secondary searching ரேடார்னு சொல்லிட்டு இன்னொரு ரேடார் அமைப்பையும் அது கூட சேர்த்து உருவாக்குறாங்க. இது பேசிக்காக எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, முதல் ரேடார் அலைவரிசைகள் அந்த விமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக புறப்பட்டு அந்த விமானத்தின் மேலே மோதி திரும்ப அதோட அலைவரிசைகளை கொண்டு வந்து கிரவுண்ட் ஸ்டேஷனில் சேர்த்ததுக்கு அப்புறமா அதை ப்ராசஸ் பண்ணி என்ன விமானம் அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு டேட்டாவை அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. இது பிரைமரி ரேடாரோட அந்த பிரைமரி சர்ச்சிங் ரேடாரோட அந்த வேலை. ரெண்டாவது இருக்கக்கூடிய அந்த செகண்டரி சர்ச்சிங் ரேடார் என்ன பண்ணும்னா, இப்போ உக்ரைனோட F-16 உள்ள போகுதுன்னு வைங்க, அதுல உக்ரைனோட விமானப்படைக்குன்னே ஸ்பெஷலாக உருவாக்கப்பட்ட, இல்லை ஏதாச்சும் ஒரு விமானம்னு வச்சுக்கோங்க, அந்த விமானத்துக்குன்னு ஸ்பெஷலாக தயாரிக்கப்பட்ட ஒரு டிரான்ஸ்பாண்டரை அந்த விமானத்தில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதோட வேலை என்னன்னா, இந்த செகண்டரி சர்ச்சிங் ரேடார் இருக்குல்ல, அதிலிருந்து வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை உடைய அந்த சிக்னல்ஸை வாங்கி அதை திரும்பவும் ப்ராசஸ் பண்ணி திரும்பவும் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு எமிட் பண்ணணும். இப்போ முதல் ரேடார் என்ன விமானம்ன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு, எந்த தூரத்தில் வந்துட்டு இருக்கு, எப்படி வந்துட்டு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அதோட ரேடார் அலைவரிசைகளை அதை நோக்கி பிரதிபலிச்சு திரும்ப போயிட்டு இருக்கு. அதே டைம்ல இந்த செகண்டரி ரேடாரும் இதே மாதிரி இங்கிருந்து அங்கே அவனோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான், இங்கிருந்து ஒரு சிக்னல் அனுப்பி அந்த ஃப்ரெண்டு கூட அது கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுது. இப்போ உள்ள வரவன் உண்மையிலேயே அவனோட ஃப்ரெண்டாக இருந்தானா, அந்த நாட்டோட விமானம் இருந்தனா, அது அந்த சிக்னலை வாங்கி ஆமா இது நான் தான், நான் உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு கன்ஃபர்மேஷன் சிக்னலை அந்த பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சியில் டீகோட் பண்ணி திரும்பவும் அனுப்புனதுக்கு அப்புறமா இங்க கிரவுண்ட் ஸ்டேஷன்ல அந்த ரேடாரோட டிஸ்பிளேல இது நம்மளோட விமானம், இந்த விமானத்தோட பேர் என்ன, விமானம் எந்த கேட்டகரி, எந்த இடத்துல வந்துட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த ரேடார் க்ரூவுக்கு காமிச்சு கொடுத்துரும். இந்த ஒரு கான்செப்ட்ல தான் இந்த ஃப்ரெண்ட் ஆர் ஃபோன்ற அந்த ஒரு மெக்கானிசமே ஒட்டுமொத்தமாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா உள்ள வர்றது நம்மளோட விமானமா இல்லையான்னு தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம அது மேல ஒரு ஏவுகணையை செலுத்தி அதை அழிக்க முடியும். நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைகளானது வந்திருக்கு. ஏன் இப்போ ரஷ்யாவோட ஒரு A-50 அடிச்சது கூட ரஷ்யா ஃப்ரெண்ட்லி ஃபயர் மூலியமா தான் கிரீமியாவோட அந்த கடல் பகுதி சி ஆஃப் அசோவ் பக்கத்தில் அவங்களோட விமானத்தை அவங்களே சுட்டு வீழ்த்திட்டு தான் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லா நாட்டு ராணுவங்கள்லையும் இது வரைக்கும் நடந்திருக்கு. இப்போ அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் உக்ரைன்லையும் நடந்தா சொல்றாங்க. இந்த ரஷ்யாவோட அந்த ஒரு பெரிய மிசைல் அட்டாக் ஆனது உக்ரைன் மேல பண்ணப்பட்டு இருக்கப்போ உக்ரைனோட விமானங்கள் F-16 விமானங்கள் ஸ்கிராம்பிள் ஆகி இந்த விமானங்களை அந்த ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்றதுக்காக அனுப்பப்படுறப்போ இன்டர்செப்ட் பண்ணி முடிஞ்சுட்டு திரும்புற டைம்ல மிஸ்கால்குலேஷன் பண்ணி, ஏன்னா இந்த ஃப்ரெண்ட் ஆர் ப்ரோக்ராம் அந்த இடத்துல ஃபெயில் ஆகிட்டதாகவும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதோட டிரான்ஸ்பாண்டர்ல ஏற்பட்ட ஏதோ ஒரு சில பிரச்சனைகளால உள்ள வந்தது ஒருவேளை ரஷ்யாவோட ஏர்கிராஃப்ட் தான் சொல்லிட்டு அந்த ஏர்கிராஃப்ட் டைப்பை ஐடென்டிஃபை பண்ண முடியாம உள்ள வந்த அந்த ஃபைட்டர் ஜெட்டை உக்ரைனோட பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே சுட்டு வீழ்த்திட்டதாகவும் இந்த விஷயத்தை வெளியில சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு அறிவிப்பு வெளியில வந்ததுக்கு அப்புறமா இது ரொம்பவே வேகமாக வைரல் ஆகுது. நார்மலான யாராச்சும் ஒரு பர்சன் இல்லை உக்ரைனோட மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை சேர்ந்த யாராச்சும் ஒரு நபர் இந்த விஷயத்தை பத்தி பேசியிருந்தா இது உலக அளவில் பெரிய விஷயமா பார்க்கப்பட்டிருக்காது. இப்போ இதை பத்தி பென்டகன் என்ன அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க, ஒருவேளை உக்ரைனோட பேட்ரியாட் தான் F-16 அழிச்சிருச்சான்னு பார்த்தோன்னா ரிப்போர்ட்டர்ஸால பென்டகனோட deputy press secretary Sabrina Singh கிட்ட ஒரு கேள்வியானது கேட்கப்படுது. இப்படி ஒரு கேள்வியானது அவங்க கிட்ட கேட்கப்பட்டப்போ அதுக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் என்ன பண்றாங்கன்னா, உக்ரைனோட F-16ன்றது கிராஷ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு தகவலானது கிடைச்சிருக்கு. இதை பத்தின எக்ஸ்பிளனேஷனை நாங்கள் உக்ரைன் கிட்ட கேட்டிருக்கோம், உக்ரைன் அதுக்கு எங்களுக்கு இன்னும் பதில் சொல்லல. இதை பத்தின அடுத்த கட்ட தகவல்களானது வெளியில வரப்பதான் உண்மையிலே இந்த F-16 எப்படி கிராஷ் ஆச்சுன்ற அந்த ஒரு உண்மையான தகவல்கள் வெளியில வரும். ஸோ இப்போதைக்கு என்னால் இதை பத்தி கமெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் அதுக்கு பதில் அளிக்க மறுத்துட்டாங்க. சரி, இப்போ உலக அளவில் இது ஒரு பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு. பென்டகன் வந்து கிளாரிஃபிகேஷன் கேட்கிற அளவுக்கு பிரச்சனைகளானது போயிருச்சு. வெஸ்டர்ன் மீடியாஸ் நிறைய பேர் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, பேட்ரியாட்டை வச்சு தான் இவங்க கண்டிப்பா இதை சுட்டு வீழ்த்திருக்கணும், இதனால பேட்ரியாட் சிஸ்டம்ஸை கொடுக்கறதுக்கு முன்னாடி உக்ரைனுக்கு ப்ராப்பரான ட்ரைனிங்கை கொடுங்க, இல்லைனா கொஞ்ச நாளைக்கு பேட்ரியாட்டோட அந்த ஒரு மூமெண்ட்ஸை உக்ரைனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அந்த மூமெண்ட்ஸை ஸ்டாப் பண்ணுங்கன்ற அளவுக்கு ஒரு விஷயத்தை இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உக்ரைனுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா இப்போ மாறிட்டு இருக்க அந்த டைம்ல உக்ரைன் இதை பத்தி அஃபிஷியலாக இன்னும் எதுவுமே கமெண்ட் பண்ணல. உக்ரைனோட ஏர்ஃபோர்ஸ் இதை பத்தி கமெண்ட் பண்ண ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா உக்ரைனோட பைலட்டான இந்த மூன் ஃபிஷ் ரஷ்யன் மிசைல் அட்டாக்கு எதிராக உக்ரைனோட டெரிட்டரியை பாதுகாக்கிற அந்த ஒரு வீர பணியில ஈடுபட்டிருக்கப்போ உக்ரைனுக்காக ஒரு பெரிய தியாகத்தை அவர் பண்ணிட்டாரு. அவர் பயன்படுத்திட்டு இருந்த அந்த ஃபைட்டர் ஜெட் ஆனது உக்ரைனுக்குள்ள கிராஷ் ஆனதுல அவர் உயிரிழந்துட்டாரு. அவரோட குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டது மட்டும் இல்லாம இப்போ உக்ரைனில் அவருக்கான அந்த இறுதிச் சடங்குகள் பணியானது நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பைலட் ஆனவர் இறந்துட்டாருன்றதை உக்ரைன் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்னும் அவங்க சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இவர் F-16 தான் ஆப்ரேட் பண்ணாரு, F-16 தான் இந்த இடத்த கிராஷ் ஆகிடுச்சு, அது எப்படி கிராஷ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உக்ரைன் டிஸ்க்ளோஸ் பண்ணணும். அதை பண்ணுவாங்களான்னு பார்த்தோன்னா, இன்கேஸ் ஹைப்போதெட்டிக்கலி இந்த இடத்துல ஒருவேளை ரஷ்யாவோட மிசைல் ஸ்ட்ரைக்லையோ இல்லை உக்ரைனோட பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் பேட்டரியே இந்த F-16 அடிச்சிருந்தாலும் அதை வெளியில் சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இதில் நிறைய நடைமுறை சிக்கல்கள் நடந்து இருக்கு. இப்போ இது உண்மையிலே பேட்ரியாட்டால் அடிக்கப்பட்டிருந்துச்சுன்னா வெளியில இருந்து பார்க்குறப்போ இல்லை மற்ற நாடுகளுக்கு இன்னும் அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட்ஸை கொடுக்குறப்போ ஒரு தயக்கத்தையும் இன்னும் ஒரு சில பிரச்சனைகளையும் கொண்டு வரும். இப்போ ஐரோப்பிய யூனியனில் இருக்க நாடுகளே வந்து நிறைய நாடுகளோட ஃபாரின் மினிஸ்டர்ஸ் உக்ரைனுக்கு ஒரு கிரீன் சிக்னல் கொடுக்கக்கூடாது. குறிப்பாக ஹங்கேரியோட ஃபாரின் மினிஸ்டர்லாம் என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ள நீங்கள் எப்போ உக்ரைனை அவங்களோட US mat weapons இல்லை ஐரோப்பியன் யூனியன் மேட் வெப்பன்ஸை ஃபயர் பண்ணுறதுக்கான ஒரு கிரீன் சிக்னலை கொடுக்குறீங்களோ அன்னைக்கு மூன்றாம் உலக போர் உருவாகிறதுக்கான ஒரு காரணமாக நம்ம எல்லாருமே மாறிடுவோன்றதை நீங்கள் எல்லாருமே மனசில் வச்சுக்கிட்டு அடுத்த முடிவுகளை எடுங்கன்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஹங்கேரியை பொறுத்த வரைக்கும் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் முடிஞ்ச அளவுக்கு உக்ரைனை இந்த இடத்துல சண்டை போட விடாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யா கூட நிறைய பேச்சுவார்த்தைகள் நடத்துறது. இப்போ ஒரு 6 பில்லியன் யூரோஸ்ன்றது உக்ரைனுக்கு உடனடியாக ஐரோப்பிய யூனியனால கொடுக்கப்பட வேண்டியது. ஆனால் இப்போதைக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தோட அந்த தலைமை பதவியை வகிச்சுட்டு இருக்கிறது ஹங்கேரி தான். அவங்களோட அந்த ஒரு பிரச்சனால அவங்க வீட்டோ பண்ண ஒரே ஒரு காரணத்தால இந்த 6 பில்லியன் உதவின்றதும் இப்போ உக்ரைனுக்கு கிடைக்காம போயிட்டு இருக்கு. ஸோ ஐரோப்பிய ஒன்றியத்தில் இன்னும் ஒரு சில நாடுகள் உக்ரைனுக்கு எதிராக தான் நின்றுட்டு இருக்காங்க. அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியத்தால் ஒட்டு மொத்தமாக எந்த ஒரு உதவிகளையும் இவங்களால கொடுக்க முடியாது, உக்ரைனுக்கு கொடுக்க முடியாது. அதே சமயத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்க மற்ற நாடுகள் அந்த கூட்டமைப்பு இல்லாமல் உக்ரைனுக்கு பர்சனலி என்னோட நாட்டிலிருந்து இந்த உதவிகளை தனியாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களால கொடுக்க முடியும். ஸோ இந்த பேட்ரியாட் மூலியமா F-16 அடிச்சிட்டாங்கன்ற தகவலானது இப்போ உலகம் முழுக்க ரொம்ப ஒரு பெரிய விஷயமா மாறிட்டு இருக்கு. இன்கேஸ் இது உண்மையாக இருந்துச்சுன்னா உக்ரைனுக்கு வரப்போகிற நாட்களில் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைல்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த உக்ரைனோட F-16 பயன்படுத்துறதுல இது ரெண்டுத்தையும் சிங்க்ரனைஸ் பண்ணுறதுல நிறைய நடைமுறை சிக்கல்களானது காத்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.